திமுகவுக்கு எண்பத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸுக்கு முப்பத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த காலத்திலேயே காங்கிரஸுக்கு துணை முதலமைச்சரை கொடுக்கலையே. எப்போ? ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் முப்பத்தஞ்சுக்கே துணை முதலமைச்சர் இல்லைன்னா நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பாங்களா?
சட்டமன்ற உறுப்பினர்,
திமுகவிலே இருந்து கொண்டு திமுகவையே எதிர்ப்பது, திமுக விட்டே நீங்கள் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி கேட்பது என்பது எந்த காலத்திலையும் திமுக சிறுத்தைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை.
அரசியல்,
சிறுத்தைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரவிக்குமார், நம்ம காலச்சுவடு ரவிக்குமார், மற்ற நபர்கள், நம்ம ஆளூர் ஷானவாஸ், இரண்டு பேருமே udhayanithi முதலமைச்சராவதில் என்ன தவறு? யாருக்கு பதில் சொல்கிறா? அர்ஜுன் ரெட்டிக்கு பதில் சொல்கிறாங்க. அது எந்த கட்சிக்குள்ளேருந்து? சிறுத்தைக்குள்ளேயே குழப்பம். எல்லாமே திமுகவை பகைச்சக்கூடாது, ஒன்றரை ஆண்டு காலம் எப்படியாவது திமுக ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து திமுகவுடைய சலுகைகளை ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தான் கவனமாக இருக்கிறார்களே தவிர திமுக எந்த காலத்திலையும் ஒரு தலித்தை முதலமைச்சராக்காது, ஒரு தலித்துக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காது. ஆனால் தலித்துக்களுடைய வாக்குகளை திமுக வாங்கி கொள்ளும். ஆர்எஸ் பாரதியும் டி கே சி இளங்கோவனும் கலந்துக்க போகிறாங்க. அவர்கிட்ட கோரிக்கை மனுவை கொடுப்பாங்களா? உங்கள் தலைவர்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு துணை முதலமைச்சர் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு.
துணை முதலமைச்சர். Thamizha Thamizha யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
நெக்ஸ்ட் துணை முதலமைச்சர் யாரு?
udhayanithi என்று திமுக காரர்கள் நம்புகிறார்கள். VCK காரர்கள் thirumavalavan ஐ துணை முதலமைச்சர் புதை பதவி கொடுக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா ரெட்டி விரும்புகிறார்.
அந்த இன்டர்வியூவை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அந்த இன்டர்வியூல அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தானே சார் இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போ VCK க்கு இன்னும் வந்து பலம் கூடி வர்ற மாதிரி தெரியுதுல்ல.
ம் ம்
அதே சமயம் இப்போ அக்டோபர் இரண்டாம் தேதி இவங்க இந்த மதுவிலக்கு இந்த பிரச்சாரம் பண்ணும்போது அதுக்கு இன்னும் கூடுதல் வீரியம் வந்துருமோ, இன்னுமே வந்து மக்கள் இவங்க பக்கம் சாஞ்சிருவாங்களோ அப்படின்னு திமுக யோசிக்காதா? அதே சமயம் இப்போ ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி ஓப்பனா இத்தனை வருஷம் கொடுக்காம இந்த மாதிரியான ஒரு போல்டா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த பேட்டியை கொடுக்கும்போது இது உண்மையாவே திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி இருக்கே சார்.
இல்லைம்மா, இது பேட்டிக்கு தொலைக்காட்சிக்கு நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டியாருக்கு இது ஒரு புது செய்தியாக இருக்கும். திமுகவை பொறுத்தவரை இது ஒரு பழைய செய்தி. பழைய கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் திமுகவுக்கு எண்பத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸுக்கு முப்பத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த காலத்திலேயே காங்கிரஸுக்கு துணை முதலமைச்சரை கொடுக்கலையே. எப்போ? ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் முப்பத்தஞ்சுக்கே துணை முதலமைச்சர் இல்லைன்னா நாலு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு துணை முதலமைச்சர் கொடுப்பாங்களா?
சட்டமன்ற உறுப்பினர்
ஆ, வாய்ப்பே இல்லை. காங்கிரஸ் கட்சியை விட விடுதலை சிறுத்தை தமிழ்நாட்டில் பெரிய கட்சி தான்.
தமிழ்நாட்டுல, ஆனா காங்கிரஸ் தேசிய லெவல்ல.
ஆமாம், தமிழ்நாட்டில் தானே இப்போ அரசியல் நம்ம பேசுகிறோம், இப்போ ஆல் இண்டியா லெவலுக்காக பேசுகிறோம்.
சரி, ஓகே, சரி. ம்
தமிழ்நாட்டுக்கு சிறுத்தை பெரிய கட்சியா காங்கிரஸ் பெரிய கட்சியானா சிறுத்தை தான் பெரிய கட்சி. ஆனால் சிறுத்தைக்கு நாலு சீட்டு, காங்கிரஸுக்கு இருபது சீட்டு. என்ன காரணம்னா நாலு சதவீதம் வாக்கு சிறுத்தைக்கு இருக்குது, காங்கிரஸுக்கு நாலு சதவீத வாக்கு இருக்கானா இல்லை. தனியாக நின்றால் காங்கிரஸ் நான்கு சதவீத வாக்கை வாங்க முடியாது. இப்போ சிறுத்தை கூட்டிய கூட்டம் திருச்சியில் ஒரு ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை கூடியதாக அரசுக்கு தெரியும். காங்கிரஸ் இது போன்ற மாநாடு காமராஜர் காலத்தில் தான் போடப்பட்டது.
ம் சார், இப்போ இவங்க ரீசெண்டாக இவங்களே வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்கல்ல சார் திருச்சியில.
யாருக்கு? ம் ம்
சேலத்துல திமுக மாநாடு நடத்தும் போது கூட வராத கூட்டம் திருச்சியில இவங்க மாநாடு நடத்தும் போது எவ்வளவு கூட்டம் வந்தது அப்படின்றது நமக்கு தெரியும்ல சார், நம்ம பார்த்தோமே.
ஆமாம், வந்தாலே நாலு எம்எல்ஏ தானே, நாலு எம்எல்ஏ தான்.
ம்
சிறுத்தை எங்கே தவறியது தவறியதுன்னா, சிறுத்தை தமிழ் தேசிய அரசியலை தலித் அரசியலோடு சேர்த்து எடுத்திருந்தால் நீங்கள் சீமானுடைய ஒம்பது சதவீதம் வந்திருக்கு. அதை செய்ய தவறிவிட்டது சிறுத்தை. இரண்டாவது, இப்போ தமிழ் தே திராவிட தமிழ் தேசிய புதிய வரவாக விஜய் வந்திருக்கார். விஜயுடைய தேவையை திமுக எதிர்ப்பை சிறுத்தை செய்திருந்தால் சிறுத்தைக்கு
இன்னும் கூட்டு கூடுதல் வாக்கு, கூடுதல் மக்களோட பலமும் கிடைச்சிருக்கோன்றீங்க.
எம்எல்ஏ எல்லாம் கிடைச்சிருக்கு. திமுகவிலே இருந்து கொண்டு திமுகவையே எதிர்ப்பது, திமுக விட்டே நீங்கள் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி கேட்பது என்பது எந்த காலத்திலையும் திமுக சிறுத்தைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை.
அரசியல் சார், ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து கவனிக்கணும்ல சார்.
ஆ
இங்க இப்போ தொடர்ந்து இப்போ VCK வந்து ஒரு பேச்சு பொருளாவே இங்க பார்க்கப்படுது.
ம்
ரீசெண்டாக வந்து இவர் வந்து ஒரு அட்மின் போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டு அது நீக்கம் செய்யப்பட்டது. அதுக்கான விளக்கங்கள் மாறி மாறி விசிகால இருக்கிறவங்க வந்து பதில் சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து இவர் ஒரு மேடையில வந்து என்னைக்குமே தலித் அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் ஆகிற அந்த பதவி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசப்பட்டது.
ம் ம்
நெக்ஸ்ட் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா அவரும் வந்து இந்த மாதிரி துணை முதலமைச்சர் விசிகால இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி நம்ம போயிட்டே இருக்கும்போது இது இன்னும் நிறைய வந்து ஒரு குழப்பங்கள், இல்ல திருப்பி எங்க ஏடிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேலோட ஜாயின் பண்ணிடுவாங்களோ விசிகா, அதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் முன்ன முன்னாடியே பிரச்சனை கிரியேட் பண்ற மாதிரி பண்றாங்களான்ற மாதிரி ஒரு விஷயம் இங்க.
அல்ல, இதில் என்ன ஒரு விஷயம்னா, அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர் முன்னாள் சபரீசனுக்கு நெருக்கமானவர். சபரீசனோடு தான் அவர் வர்த்தக பங்குதாரர். இந்த வர்த்தக பங்குதாரர் சபரீசனுக்குமான பிணக்கு வந்த பிறகு நான் வந்து சிறுத்தையில் இணைந்து நாடாளுமன்ற உறுப்பினராகிறேன்னு அவர்கிட்ட சேலஞ்ச் பண்ணிட்டு வர்றார் சபரீசன்கிட்ட.
ம்
சேலஞ்ச் பண்ணி இவர் சிறுத்தையில் இணைகிறார். சிறுத்தையில் இணைந்த பிறகு அவரால் திமுகவில் சீட்டு வாங்க முடியல. இவருக்கே சீட்டு வாங்க முடியாத ஆதவ் அர்ஜுனா இவர் தலைவருக்கு எப்படி துணை முதலமைச்சர் வாங்குவார்?
சார், ஆதவ் அர்ஜுனா வேற சார்.
ஆ
ஆனா என்னதான் இருந்தாலும் தொல் திருமாவளவன் அவரோட ஃபேஸ் வேற தானே, ஃபேஸ் வேல்யூ இங்க வேற தானே சார். அவரோட நீங்க எப்படி இவரை கம்பேர் பண்ண முடியும்? இவராலேயே சீட்டு வாங்க முடியல, இவரால சீட்டு வாங்க முடியல. ஏன்னா இவரை பாதி பேருக்கு இப்ப தெரியாது. ஆனா தொல் திருமாவளவன் அவர்களை எல்லாருக்குமே தெரியுமே. அப்ப அவரோட ஃபேஸ் வேல்யூ வேற தானே, அவரை வச்சு தானே இப்ப வந்து சீட்டு கேட்கறாங்க. இவருக்கும் அவருக்கும் நீங்க எப்படி ஒப்பீடு பண்றீங்க?
இவர் ஃபேஸ் வேல்யூனா திமுக துணை முதலமைச்சர் கொடுத்துருவாங்களா?
கொடுக்கல. இப்ப அதுதானே வந்து அதுதானே இப்ப இங்க பிரச்சனையே, கொடுக்கல.
ஆ ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன ஃபேஸ் வேல்யூ, என்ன அடையாளம்? என்ன அடையாளமா? சிறுத்தை அடையாளம் இல்லை வேறு ஏதாவது அடையாளம் இருக்கா அவருக்கு?
சரி. ம்
இல்லை, சிறுத்தையினுடைய துணை பொதுச் செயலாளர், அதுதான் அவருக்கு அடையாளம்.
சரி. ஆமா ஆமா.
இல்லைன்னா இந்த இந்த பேசி பேசினா திமுக நேரம் புழல் அடைச்சிருக்கோம். மார்ட்டின் மருமகனாக பேசியிருந்தா என்ன பண்ணியிருக்கோம்? எங்கே அடைச்சிருக்கோம்?
புழல் அடைச்சிருக்கோம்.
புழல் அடைச்சிருப்பாங்க. இவர் சிறுத்தையினுடைய பொதுச் செயலாளர், அதுதான் அவருக்கு அடையாளம் இல்லையா? ஆ நீங்கள் பே நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சரி. ம்
ஆதவ அர்ஜுனாவுக்கு ஃபேஸ் அடையாளம் இல்லை, திருமாவளவன் திருமாவளவனுடைய அடையாளம் தான் ஆதவ அர்ஜுனாவுக்கு. ஆதவ அர்ஜுனா என்பவர் யார்? விடுதலை சிறுத்தையினுடைய
ரெப்ரசன்டேட்டிவ் அவர் தான் வந்து முன்னாடி நின்று பேசுறாருன்றது உங்களோட ஒரு வாதம்.
ஆ அதுதான் அவருக்கு அடையாளம், அதுதான் அவருடைய ஃபேஸ் அடையாளம். நீங்கள் அவரை தனியாக பிரிச்சிடாதீங்க. உங்களுக்கு தெரியல, அரசியல் தெரியல. எந்த ஒரு ம தனி மனிதனுமே அரசியலில் இணைந்தவரை தான் அவனுக்கான அங்கீகாரமே கிடைக்கிது.
ம்
இப்போ ஆதவ் அர்ஜுனா என்கவர் என்பவர் சிறுத்தையினுடைய அடையாளம், சிறுத்தையினுடைய ஃபேஸ் வேல்யூ. அவர் தான் தன்னுடைய தலைவனுக்கு கேட்குறாரு. இவர் வேறு அவர் வேறு இல்லை, இரண்டும் ஒருவரே தான், இரண்டும் ஒருவரே தான்.
சரி.
thiruma பேசினாலும் சிறுத்தைக்கு தான், அர்ஜுன் ரெட்டி பேசினாலும் சிறுத்தைக்கு தான். அதனால் தனித்தனியாக பிரித்து பார்ப்பது அரசியல் அறிவுடைமை அல்ல. இப்போ இதில் என்ன காரணம்னா, திமுகவை நேரடியாக இவர் எதிர்க்கிறார். யார்? நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஆனால் சிறுத்தைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ரவிக்குமார், நம்ம காலச்சுவடு ரவிக்குமார், மற்ற நபர்கள், நம்ம ஆளூர் ஷானவாஸ், இரண்டு பேருமே udhayanithi முதலமைச்சராவதில் என்ன தவறு?
ம்.
யாருக்கு பதில் சொல்கிறா? அர்ஜுன் ரெட்டிக்கு பதில் சொல்கிறாங்க. அது எந்த கட்சிக்குள்ளே இருந்து? சிறுத்தைக்குள்ளேயே குழப்பம். சிறுத்தையில் அர்ஜுன் வந்து தலைவருக்கு துணை முதலமைச்சர் கேட்குறாரு. ஆனால் சிறுத்தையினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கு துணை முதலமைச்சர் கேட்குறாங்க?
உதய ம்.
udhayanithi க்கு கேட்குறாங்க. அப்போது ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்பலை. யாருக்கு?
இவருக்கு
திருமாவுக்காக துணை முதலமைச்சர் வேணும். ரவிக்குமார் கேட்கல. ரவிக்குமாருடைய காரில் இன்று வரை சிறுத்தை கொடி கட்டப்படுவதே இல்லை. சிறுத்தை கொடி கட்டப்படுவதே இல்லை. அவன் அது அடுத்து ஆளூர் ஷாவனா ஷானவாஸ் எம்எல்ஏ, அவர் உண்மையாகவே சிறுத்தை எம்எல்ஏவா திமுக எம்எல்ஏவான்னு நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்குது. இப்படி தான். அப்போது இந்த திமுகவை பொறுத்தவரை இது பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் இருக்குமே தவிர, அந்த கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்தில் முப்பத்தி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து திமுக ஆட்சியை காப்பாற்றிய காங்கிரஸுக்கே துணை முதலமைச்சர் கொடுக்கல.
காங்கிரஸ்
ஏன்? ஆட்சியில் பங்கு கேட்டால் ஆட்சியை கலைஞ்சாலும் பரவாயில்ல, நாங்கள் யாருக்கும் பங்கு தரமாட்டோம்.
கொடுக்க மாட்டோம்.
நீங்கள் அண்ணாவே என்ன பண்ணுறாரு, அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிக்கும்போது எல்லா கட்சியும் கூப்பிடுறாரு. எல்லாத்துக்கும் ஆட்சியில் பங்குயா, எல்லாத்துக்கும் ஆட்சியில் பங்கு, கம்யூனிஸ்டுகளுக்கு பங்கு, ஜ ஜனசங்கத்துக்கும் பங்கு, ஆர்எஸ்எஸ்க்கும் பங்கு, அண்ணா கொடுத்த வாக்குறுதி ராஜாஜிக்கும் பங்கு, முஸ்லீம்களுக்கும் பங்கு, கம்யூனிஸ்டுகளுக்கும் பங்கு. ஆனால் ஜெயித்த பிறகு எல்லாத்துக்கும் நொங்கு, யாருக்கும் சங்கு,
ம். கொடுக்க என்ன சார் டிஆர் லெவல்ல பேசிட்டு டிஆர் மாதிரி பேசுறீங்க.
பங்கு. ஆ அப்பப்போ டிஆர்ஐ சேர்த்துக்க வேண்டியதானே, அவரும் ஒரு சிறந்த நடிகர் தானே. அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுக யாருக்கும் ஒரு பதவியை கிள்ளி கூட கொடுக்காது, அள்ளியும் கொடுக்காது, கிள்ளியும் கொடுக்காது. அப்போ இதில் திருமாவுக்கு துணை முதலமைச்சர் கேட்பது என்பது ஆதவ் அர்ஜுனாவுடைய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஸ்காட்ச் விஸ்கி ஃபேக்டரியில் கொடுக்கப்பட்ட பணம் திருப்பி வாங்குவதற்கு பயன்படுமே தவிர திமுகவிடம் எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தி விடாது. இதுதான் நிதர்சன உண்மை. இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய அரசியல் பரபரப்புக்கு சிறுத்தைக்குள்ளே இருந்தே சிறுத்தை தலைவர்களே ஆதரவு இல்லையே.
ம்
தன்னுடைய தலைவனுக்கு துணை முதலமைச்சர் கேட்குறாரு. ஆனால் துணை முதலமைச்சர் கேட்கக்கூடிய இந்த ஆதவ் உடைய ஆசையை திமுகவை சேர்ந்த காலச்சுவடு, இன்னும் சொல்ல போனால் நம்ம பொன்முடி மனைவியிடம் ஆசை வாங்கிய ரவிக்குமாரும் ஆளூர் ஷானவாஸ் உட்பட நான்கு எம்எல்ஏக்கள் ஆதரவே இல்லை. எல்லாமே திமுகவை பாய்ச்சக்கூடாது, ஒன்றரை ஆண்டு காலம் எப்படியாவது திமுக ஆட்சியில் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து திமுகவுடைய சலுகைகளை ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தான் கவனமாக இருக்கிறார்களே தவிர, திமுக எந்த காலத்திலையும் ஒரு தலித்தை முதலமைச்சராக்காது, ஒரு தலித்துக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காது.
ம்
ஆனால் தலித்துக்களுடைய வாக்குகளை திமுக வாங்கி கொள்ளும். காங்கிரஸுக்கே எந்த பதவியும் கொடுக்காத திமுக சிறுத்தைகளுக்கு கொடுக்கும் என்று நினைப்பது அறிவுடைமை அல்ல. இப்போ இந்த செய்தி மது ஒழிப்பு மாநாடு ரெண்டாம் தேதி, இந்த ரெண்டாம் தேதி வரை பரபரப்பாக ஓடிக்கொண்டே இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் ஒரு பரபரப்பான இயக்கமாக மது ஒழிப்பு மாநாடு வரை இருக்கும்.
பேசுவாங்க.
ஆமாம், ரெண்டாவது ரெண்டாம் தேதிக்கு பிறகு பழைய செய்தியாக போயிடும்.
அப்புறம்
ஏன்னா துணை முதலமைச்சர் கொடுத்தா தான் உங்களோட கூட்டுன்னு நீங்கள் ரெண்டாம் தேதி மாநாட்டில் தீர்மானம் போடுவாங்களா? திமுகவை எதிர்த்து தீர்மானம் போடுவாங்களா? ஆர்எஸ் பாரதியும் டிகேசி இளங்கோவனும் கலந்துக்க போகிறாங்க. அவர்கிட்ட கோரிக்கை மனுவை கொடுப்பாங்களா? உங்கள் தலைவர்கிட்ட போய் சொல்லு, எங்களுக்கு துணை முதலமைச்சர் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு அண்ணா சொன்னார்.
துணை முதலமைச்சர்
அப்புறம் டெல்லியில் கூப்பிட்டு கட்சியை கலைச்சிருமியா அப்படின்னு உன்னையும் என்ன சொல்லிட்டாரு? இந்த திராவிட நாடு கொள்கையை தூக்கி எங்கே போட்டார்?
பரன் மேல.
பரன் மேலே போட்டார். இன்னும் குப்பை அடித்து கிடக்கு. எப்பயா எடுப்பீங்க? எடுப்போம். யார்? இவங்க குப்பை அடித்த பிறகு அதுவும் குப்பை அடிச்சிடும், இவங்க கொள்கையும் குப்பை அடிச்சிடும். இதுதான் திமுக. திமுகவை பொறுத்தவரை திமுக ஒரு அதிகார குவிப்பு மையம். எங்கே? கோபாலபுரத்தில் குவிஞ்சு கிடக்குது. கோபாலபுரத்து பக்கத்து வீடு கூட அந்த அதிகாரம் வராது. கோபாலபுரத்தில் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகார மையங்களை நீங்கள் சிறுத்தையெல்லாம் உடைக்க முடியாது. பல முறை நீங்கள் இந்த முயற்சியை செய்த காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஏழில் அண்ணாவால் ஒழிக்கப்பட்ட காங்கிரஸை மூணே வருஷத்தில் கருணாநிதி சேர்த்துக்கிட்டார். எழுபதுலேயே காங்கிரஸோட கூட்டணி, எழுபதுலேயே காங்கிரஸில் கூட்டணி. நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு எமர்ஜென்சி முடிஞ்சோடனையும் முழுக்க அவர்களோடும் கூட்டணி. இப்படி தான் அரசியல். அதனால் நேற்று வந்த இல்லை மூ மூன்று நாள்களுக்கு முன்பு வந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. சிறுத்தையை முதலமைச்சர் கொடுக்கலைன்னா பரவாயில்ல, துணை முதலமைச்சராவது கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை. இந்த கோரிக்கையை கேட்பதின் மூலம் அவர் ஒரு லைம் லைட்டுக்கு வந்துட்டார், பரபரப்புக்கு வந்துட்டார்.
ஆமாம் சார்.
பரபரப்புக்கு வந்து நீங்கள் என்னுடைய தொழில் முதலீட்டுக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை சபரீசன் கொடுக்க கொடுக்கலைன்னா திருப்பி எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
ஏன்னா மறைந்து போன சாதிக் பாட்சா கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டரில் இரநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட நிலம் ஐநூறு கோடியாக மாறிப்போச்சு. அவர் இறந்துட்டார், அடித்து கொல்லப்பட்டாருங்கிறாங்க. சாட்சியாக எல்லாத்தையும் கொண்டு போய் நான் சிபிஐயில் சொல்லிடுறேன்னு சொன்ன பிறகு அவர் தூக்கியில் பிணமாக தொங்கினார். மர்ம மரணம் இது ஒரு பக்கம் இருக்குது. இதுக்கு நடுவில் அவர் மனைவி குழந்தை குட்டிகள்லாம் இந்த கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டர்ஸ் ராஜா, ராஜாவுடைய அண்ணன் நக்கீரன் முன்னாள் ஆசிரியர் காமராஜா அதில் பார்ட்னர். எத்தனை ஆயிரம் கோடி ரூபா, எட்நூறு கோடி ரூபா. இந்த எட்நூறு கோடி ரூபா நிலத்தில் சாதிக் பாட்சா மரணத்துக்கு பிறகு சாதிக் பாட்சாவுக்கு பத்து கோடி ரூபா கொடுத்து கையெழுத்து வாங்கப்பட்டு கணக்கு முடிக்கப்பட்டது. இப்போ அதே போல தான் இப்போ ஆதவ் அர்ஜுனாவுக்கு ரெண்டாயிரம் கோடியில் ஒரு இரநூறு கோடி ரூபா வரும், கணக்கு முடிக்கப்படும். இதற்காக விடுதலை சிறுத்தைகளுடைய துணை முதலமைச்சர் பதவி என்பது இந்த கோரிக்கை ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய இரண்டாயிரம் கோடி ரூபாய் பணம் திருப்பி வாங்குவதற்கு பயன்படுமே தவிர சிறுத்தைக்கு பயன்படாது.
Fine sir. இப்போ இது இதெல்லாம் பேசியிருக்கோம். இந்த மாநாடு இப்போ அடுத்த வாரம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் நடத்த நடக்க போகிற நிகழ்வுகள், அதுக்கப்புறம் தான் அந்த மாநாட்டில் என்ன பேசுகிறாங்க என்னன்றது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான். இல்லை மதுவிலக்கு இவங்க உண்மையாகவே ஐநூறு இது மூடினா மூடிட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு வெற்றியாக தானே சார் பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட
நன்றி, வணக்கம்.